இந்த மாதிரி ஏரியாவில தான் ஜனநாயகம் கிடைக்கும். பாத்து வா, அதை மீச்சிராத. ஆ, எனக்கு ஒரு ஸ்பாட் கிடைச்சிருச்சு.
தம்பி யாரு?
நான் தான்.
என்ன பத்தி நான் சொல்றேன். என் பேர் விவேக். நல்லா இல்ல?
ஆஹா, எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
நாங்களா?
டுன் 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 டுன்.
இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே. ஆ, டிவி போட்டுல இருந்து வந்துக்கிறீங்களா?
ஆமா, நாங்க கன் டிவில இருந்து வந்திருக்கிறோம்.
ஆஹா,
இங்க வந்து துவைக்கிறீங்களே.
இடங்கிறவன் கிணறு தோண்டிக்கிறான், வசதியாகிறவன் போரி.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே. டேய், இப்படி வாடா, இப்படி வா. அம்மா மூஞ்சிக்கு நேரா வை.
என்னப்பா இது?
ஆமா, இதெல்லாம் டிவில வரப்போகுது.
ஏன் மூஞ்சி டிவில வருமா? கொஞ்சம் இப்ப சொல்லிட்டா.
கட்டாயம்.
இடங்கிறவன் கிணறு தோண்டிக்கிறான், வசதியாகிறவன் போரிங் போட்டுக்கிறான்.
ஆ ஆ
எங்களை மாதிரி கீறவங்க கார்பரேஷன் குழாவை தானே நம்பிக்கிறோம்.
ஐயா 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 ஐயா,
அதை திறந்தா காத்து தான் வருது. அது கூட ரெண்டு நாளைக்கு ஒரு தபா தான். என்னமோ கங்கா வருது காவேரி வருதுன்றாங்க. அதெல்லாம் எப்ப வர்றது? இந்த அழுக்கெல்லாம் எப்ப துவைக்கிறது? அது வரைக்கும் காத்துக்கின்னு இருந்தா ஊரே நாரிப்புடும்.
நல்ல தமாஷு. Cut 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 cut.
தமாஷா.
அப்போ எல்லாம் முடிஞ்சுது, நாங்க வரோம், நன்றி.
இதெல்லாம் டிவில வருமாண்ணே?
வர வைக்கணும்டா, நல்ல விஷயம் இல்லையா? போராடுவோம்.
அதுக்காக கூவத்துல கூட்டிட்டு வந்து என்ன லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் எல்லாம் பண்ண வைக்கிறீங்களே
இலை கடுகு குப்பையில தாண்டா கோழி, கோழிக்குள்ள முட்டை, அந்த முட்டைக்குள்ள மறுபடியும் கோழி.
அண்ணே.
அவார்டு வாங்க வேணா, கம்முன்னு வாடா.
நீங்க வாங்கிருவீங்க அண்ணே.
சார், கூவத்துல மீனா பிடிக்கிறீங்க?
இல்ல, சுகன்யாவை பிடிக்கிறேன். நாட்டுல கொஞ்ச நேரம் ஜாலியா இருக்க விட மாட்டீங்களேடா.
மெட்ராஸ்ல சொந்தக்காரங்களை பார்க்க வரதா சொல்லிட்டு பல பேர் இங்க வந்து இங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. பாருங்க, கூவத்துல துணி துவைக்கிற அளவுக்கு ஜனத்தொகை பெருகி போயிருக்கு. <laughs> நீங்க இங்க உட்கார்ந்து மீன் பிடிக்கிறீங்க, உங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாராவது இருக்காங்களா?
அண்ணே ஓடிடலாம் அண்ணே.
கம்முனோட அவார்டு. கடுகு ஷூட் ஹிம். ம்,
இந்த நாட்டுல யாருக்குமே யாரும் சொந்தம் இல்ல. அப்பனுக்கு பொண்ணு சொந்தம் இல்ல, தொண்டனுக்கு தலைவி சொந்தம் இல்ல, எந்த கட்சிக்குமே ஆட்சி சொந்தம் இல்ல, கோயிலுக்கு பூமி சொந்தம் இல்ல, நாட்டுக்கு இடம் சொந்தம் இல்ல, உனக்கு நான் சொந்தம் இல்ல, எனக்கு நீ சொந்தம் இல்ல.
ஏண்டா இதெல்லாம் எப்போது நீ தெரிஞ்சு வச்சிருக்கியாடா?
இதெல்லாம் என்ன என்ன கேக்குறீங்க?
சும்மாரா நாயே. அண்ணே, இருந்தாலும் பரஸ்பர மனித நேயம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
அப்புறம் நூறு ரூபா கொடு.
ஹண்ட்ரட் ருபீஸ். இதுக்கு முன்னாடி போலீஸா இருந்தீங்களா? ஆ ஆ அண்ணே எங்கண்ணே இருக்கண்ணே? அண்ணே எங்க இருக்கீங்க? அண்ணே இதெல்லாம் என்னதுண்ணே? ஆ ஆ என்னது இது? அடடே பரவாயில்லையே, நீங்களே நூறு ரூபா வச்சிருக்கீங்களா?
டேய், உன் பாக்கெட்ல இருந்தாடா சுட்டேன்.
ஆ
டேய் இங்க பார், நானாவது உன் பாக்கெட்ல இருந்தா எடுத்தேன். அங்க பார், ஒவ்வொருத்தன் மேடை போட்டு வசூல் பண்றானுங்க. போ, அங்க போய் பேட்டி எடு, போடா.
அவார்டு.